கிட்டத்தட்ட வந்து ஆறு மாதத்துக்கு மேலான இது போல் வந்து உங்களுக்கு வந்து செடிகளே வந்து பார்த்தீங்கன்னா கொய்யா எந்த அளவுக்கு இறங்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்காக நடவு பண்ணி ஆறு மாதங்கள்லேருந்து வந்து கொய்யா வந்துடும். இது வந்து உங்களுக்கு செடி கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து வீரியமான வந்து நாட்டுகள் வந்து கொய்யா வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். செடியில் எந்த அளவுக்கு வந்து வீரியமான கிளைகள் வந்து பிரிஞ்சிருக்குன்னு பாருங்க. ரெண்டாவது வந்துட்டு இந்த அலகாபாத் ஒயிட்டை பொறுத்த அளவுக்கு சின்ன நாற்றுகள் வருமா, ஒரு அடி நாற்றுகள் வருமா, ரெண்டு அடி நாற்றுகள் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு அடிக்கும் மேலான நாற்றுகள் மட்டும் தான் நாம் வந்து கொடுக்குறோம். இது போல் கொடுக்கக்கூடிய அத்தனை செடிகளையும் பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு உங்களுக்கு வந்து பிஞ்சுகளோட வந்து கொடுக்குறோம். அனைவருக்கும் வணக்கம். உழவி ஆர்கனைசேஷன்லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். இப்போ நாம் பார்க்க போகிறது கொய்யா சாகுபடியை பற்றி நாம் வந்து பார்க்கலாம். கொய்யா சாகுபடியில் நாம் ஏற்கனவே வந்து தைவான் பிங்க்கை பற்றி நாம் வந்துட்டு ஒரு சாகுபடி பண்ணதை போட்டிருக்கோம். அதே மாதிரி தைவான் பிங்க் நாற்று எப்படி இருக்குன்னு சொல்லி போட்டிருக்கோம். அதுலேயே வந்து பிங்க் கலர் தாண்டி ஒயிட் கலரில் வந்துட்டு அலகாபாத் ஒயிட் இருக்குது, எல் ஃபார்ட்டி நைன்கிற ஒயிட் இருக்குது. இப்போ நாம் பார்க்க போகிற ரகம்னு சொல்லி கேட்டிங்கன்னா அலகாபாத் ஒயிட் அப்படிங்கிற வந்து ரகத்தை வந்து பார்க்கலாம். அலகாபாத் ஒயிட்னுடைய சாகுபடி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு தைவான் பிங்க் எப்படி வந்துட்டு ஏழுக்கு ஒன்று நடவு பண்ணி ஒரு ஏக்கருக்கு எட்நூறு செடிகள் அடர் நடவு முறையில் பண்ணி சக்ஸஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி அலகாபாத் ஒயிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஏழுக்கு ஒன்று முறையெல்லாம் வந்து நாம் வந்து சாகுபடிக்கு வந்து கொண்டு போக முடியும். அதே மாதிரி வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு இல்லை அப்படியே ஒன்பதுக்கு ஒன்று அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கருக்கு வந்து ஐநூறு நாட்கள் குறையாமல் வந்து நாம் வந்து சாகுபடி கொண்டு போக முடியும். அலகாபாத் ஒயிட்டுங்கிறது வெள்ளை கலரில் இருக்கும். இன்றைக்கி வந்து சந்தையில் வந்துட்டு அதிகமாக வந்து பிங்க் கொய்யாவுக்கு அடுத்து ரெண்டாவதாக இருக்கக்கூடிய சொல்லி பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒயிட் கலரில் இருக்கக்கூடிய அந்த அலகாபாத் ஒயிட் தான். அலகாபாத் ஒயிட்டுக்கும் எல் ஃபார்ட்டி நைனுக்கு உள்ள வித்தியாசம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா எல் ஃபார்ட்டி நைனில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டு ரொம்ப வந்து தடிமனாக இருக்கக்கூடியது, அந்த மேல் தோல் கிடையாது. கொய்யாவில் வந்து நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி அந்த மேல் சதை வந்து ரொம்ப தடிமனாக இருக்கும். ஆனால் இந்த சாரி எல் ஃபார்ட்டி நைனில் ஆனால் அந்த அலகாபாத் ஒயிட்டில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அது வந்து ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கும். குழந்தைகள் வந்து அதிகமாக வந்துட்டு இன்றைக்கி சந்தையில் வந்துட்டு அதிகமாக வந்து சந்தைப்படுத்தக்கூடிய வந்துட்டு சாகுபடியில் பார்த்தீங்கன்னா தைவான் பிங்க் அடுத்து இருக்கக்கூடிய வெள்ளை கொய்யாவில் பார்த்தீங்கன்னா இந்த அலகாபாத் ஒயிட்னு இருக்குது. எந்த அளவுக்கு வந்து வீரியமான நாற்றுகள் நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஒட்டுக்கட்டு, அதாவது வந்து கொய்யாவில் வந்துட்டு நம்ம வந்துட்டு விண்பதியம் சொல்லக்கூடிய வந்துட்டு மண்ணில் வந்து பதியம் பண்ணக்கூடிய முறையில் வந்துட்டு பதிய முறையில் வந்து கொய்யா கன்று கொடுக்கலாம். அப்படின்லாம் வந்துட்டு இப்போ வந்துட்டு லேட்டஸ்ட்டாக வந்து சந்தையில் வந்துட்டு வந்து புதுசாக வந்து புழக்கத்தில் இருக்கக்கூடிய வந்துட்டு ரெட் டைமண்ட் சொல்லக்கூடிய வந்து கிராஃப்டட் வந்து கொடுக்கலாம். அதே இதை நாம வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல் ஃபார்ட்டி நைன் பார்த்தீங்கன்னா கிராஃப்டட் கொடுக்குறோம். எந்த அளவுக்கு வந்து சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் அடியில் பார்த்தீங்கன்னா தெரியும் ஒட்டு கட்டின எந்த அளவுக்கு எப்படி வந்து ஒட்டு கட்டிருக்குன்னு சொல்லி பாருங்க, நீங்கள் தெரியும். இது போல் வந்து கிராஃப்டடு சேப்ளிங்ஸ் வந்து மெச்சூர்ட் சேப்ளிங்ஸ் வந்து கொடுக்குறோம். இதை கிராஃப்ட் பண்ணி சின்ன செடிகளாக வந்து கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இல்லை, கிட்டத்தட்ட வந்து ஆறு மாதத்துக்கு மேலான இது போல் வந்து உங்களுக்கு வந்து செடிகளே வந்து பார்த்தீங்கன்னா கொய்யா எந்த அளவுக்கு இறங்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்காக நடவு பண்ணி ஆறு மாதங்கள்லேருந்து வந்து கொய்யா வந்துடும். இது வந்து உங்களுக்கு செடி கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து வீரியமான வந்து நாட்டுகள் வந்து கொய்யா வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது போல் வந்துட்டு உங்களுக்கு கொய்யா சாகுபடியில் அதாவது பூச்சியியல் மேலாண்மை, நோயியல் மேலாண்மை அப்படின்னு சொல்லி நாம் வந்து பார்த்தோம்னா நெமட்டோடுன்னு சொல்லக்கூடிய நூற்புழுவானது கொய்யாவில் பார்த்தீங்கன்னா வந்தே தீரும், வராதுன்னு யார் சொன்னாலும் மறுக்கிறதுக்கே இல்லை, வந்தே தீரும். நானுமே சொல்கிறேன், கொய்யாவில் நூற்புழு வந்தே தீரும். அப்படி இருந்து கொய்யா எப்படிங்க ஒரு சக்ஸஸ்ஃபுல் அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த நூற்புழுவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நாம் ஏதாவது ஒரு நோயியல் மேலாண்மையை நாம் வந்து செஞ்சு ஆகணும். இந்த சிஓசின்னு சொல்லக்கூடிய காப்ராக்சி குளோரைடை வந்துட்டு எல்லா மாதமும் வந்துட்டு நாம் வந்துட்டு அதை வந்து நூற்புழு வருது, நெமட்டோடு வருது, வேரல்கள் வருது, இது எதையுமே நம்ம பார்க்கக்கூடாது. மாதம் ஒரு முறை நாம் வந்துட்டு அதுக்கு வந்து வந்து அதனுடைய நோய் மேலாண்மைக்கு நாம் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா உங்களுக்கு கொய்யாவில் இந்த நூற்புழுன்னு சொல்லக்கூடிய இந்த நெமட்டோடு பிரச்சனையை வந்து நாம் வந்து முற்றுமுழுதாக வந்து நாம் வந்து தவிர்த்திட முடியும். அதே போல் வந்து நீங்கள் எதிர்பார்க்குறது என்ன சொல்லினா, ரெண்டாவது வந்து இந்த கள்ளிப்பூச்சி வந்து வந்துடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. அந்த கள்ளிப்பூச்சி வராத வந்து எப்படி தடுக்கலாம்? எல்லா மாதமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதான் வந்து கீழே எப்படி வந்து நீங்கள் வந்து இந்த சிஓசி வந்து அப்ளை பண்ணுறீங்களோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு நிம்பிசிட்டின்னு சொல்லக்கூடிய வேப்பனை வந்து நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். இல்லைங்க நான் வந்து முழுக்க முழுக்க நான் வந்து ஆர்கானிக்கில் போகணும்னு நினைக்கிறேன், அதை சிஓசி வேணாம், காப்ராசி குளோரைடு வேணாம்னு சொல்லி சொல்கிறீங்களா? ஒன்றும் இல்லை, சூடோமோனஸ், ட்ரைகோடர்மாவோடா, பேசிலமைசைஸ், உங்களுக்கு அசோஸ்பைரிலம், பாஸ்போ பாக்டீரியா, இது போல் வந்து நன்மை செய்யும் பூஞ்சானை வந்துட்டு எல்லா மாதமும் ஏதாவது ஒன்று ஒன்று சூடாமோனஸ், அதாவது ட்ரைகோடர்மா, பேசிலமைசஸ், அசோஸ்பைரிலம், பாஸ்போ பாக்டீரியா, இது போல் ஏதாவது ஒன்று வந்துட்டு நீங்கள் வந்து மண்ணில் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா மண்ணில் வந்து நுண்ணுயிர் பெருக்கங்கள் வந்து அதிகரிக்கும். மண்ணில் இருக்கக்கூடிய தீமை செய்யும் பூஞ்சானை, இந்த நன்மை செய்யும் பூஞ்சானானது அந்த தண்ணீர் படும்போது வந்து உயிர் பெற்று அதை வந்து தீமை செய்யும் பூஞ்சான உணவாக எடுத்து கழிவு வந்து வெளியேற்ற மூலமாக அந்த கழிவு வந்து வேர்கள் வந்து உணவாக வந்து எடுத்துக்கிறோம். அப்போ அதன் மூலியமா பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங் வந்து நாம் வந்து ரன் பண்ண முடியும். இது போல கொய்யா சார்ந்த ஒரு தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சாகுபடி. இப்போ நான் சொன்னேன், நாற்று கொடுக்கும்போது எந்த அளவுக்கு வந்து வீரியமான நாற்று கொடுக்குறோம். ஒரு நாற்றுல வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து மல்டிபிள் பிரான்ச்சஸ் வந்து பிரிஞ்சிருக்குன்னு நீங்கள் வந்து பாருங்க. இப்போ இது வந்து கிராஃப்டடான ஒரு ஒரு செடியில எந்த அளவுக்கு வந்து வீரியமான கிளைகள் வந்து பிரிஞ்சிருக்குன்னு பாருங்க. ரெண்டாவது வந்துட்டு இந்த அலகாபாத் ஒயிட்டை பொறுத்த அளவுக்கு சின்ன நாற்றுகள் வருமா, ஒரு அடி நாற்றுகள் வருமா, ரெண்டு அடி நாற்றுகள் வருமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு அடிக்கும் மேலான நாற்றுகள் மட்டும் தான் நாம் வந்து கொடுக்குறோம். எதனால எல்லாமே வந்து சின்ன நாற்று, பதிய நாற்று, அரை அடி நாற்று, ஒரு அடி நாத்தானே அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது தைவான் பிங்க்ல வரும். உங்களுக்கு வந்துட்டு அலகாபாத் ஒயிட்டை பொறுத்த அளவுக்கு இந்த நீங்கள் காயினுடைய ஷேப் பார்க்கலாம், பிஞ்சிலே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த அளவுக்கு இப்போ நம்ம நிற்கிறோம்னா கிட்டத்தட்ட வந்து ரெண்டரை அடி, ரெண்டு அடிக்கு குறையாம ரெண்டுலேருந்து மூணு அடி உயர நாற்றுகள் வரைக்கும் நாம் வந்து கொடுக்குறோம். அப்போ இது என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி வந்து ரூட் ஃபார்மேஷன் ஆன செடிகளாக இருக்கும். உங்களுக்கு இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து பழுதுகள் வராமல் இருக்கும். அப்போ பழுதுகள் கிராஃப்டட் பிளான்ஸுங்கும் போது நாம சொல்லியிருந்தோம் எப்படி வந்து நம்ம வந்து சயான் செலக்ட் பண்ணுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். மெச்சூர்டு சாப்ளிங்ஸ்லேருந்து, அதாவது வந்து நல்லா வந்து வீரிய ரக நாற்றுகள்லேருந்து அதிகப்படியான காய் பிடிக்கக்கூடிய நாற்றுகள்லேருந்து எல்லா செடியிலேருந்துமே வந்து சயான் எடுக்கக்கூடாது. அப்போ சயான் எடுக்கிறது தாய் செடி எப்படி தாய் எப்படியோ சேய் அப்படித்தான் அப்படின்னு சொல்றது போல எது வந்து அதிகப்படியான காப்புத்திறனுடைய மரமாக இருக்கு, அப்போ அந்த காப்புத்திறனுடைய மரத்தினுடைய வயது என்ன, அதனை பொறுத்து அதனுடைய சயானை வந்து நம்ம வந்து செலக்ட் பண்ணி இப்படி கிராஃப்ட் பண்றது மூலியமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான பக்க கிளைகள் வந்து உருவாகும். அப்போ அதிகப்படியான பக்க கிளைகள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இந்த நம்ம கொடுக்குற நாத்திலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணுல இருந்து நாலு கிளைகளுக்கு மேலே பிரிஞ்சிருக்கு, பிஞ்சு இறங்கி வரும். இப்போ அதிகப்படியான பக்க கிளைகள் கொடுக்கறது மூலியமா என்ன ஆகும், அதிகப்படியான மகசூலை நோக்கி நாம் வந்து பயணிக்க முடியும். அதிகப்படியான பக்க கிளைகள் எப்படி உருவாக்குறது, நுனிக்கிழுதல் மூலியமாக அதிகப்படியான பக்க கிளைகளை உருவாக்கலாம். இது போல புதுசாக வந்து பூக்கள் வந்து வந்துகிட்டே இருக்கும். இந்த தவிர்க்க முடியாத அந்த கள்ளிப்பூச்சி இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இயற்கை முறையிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால வந்து மருந்தளித்து வந்து கண்ட்ரோல் பண்ணிட முடியும்.
கொய்யாவில் வந்து எந்த மாதிரி நமக்கு வந்து வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆவரேஜாக ஒரு செடிக்கு ஒரு ஆண்டு ஒன்றுக்கு கிட்டத்தட்ட ஆவரேஜாக முப்பது கிலோ வரைக்கும் நாம் வந்து அறுவடை எடுக்க முடியும். இன்னைக்கு மார்க்கெட்டில் நூறுரூவாய்க்கு போனாலும் கொய்யா வந்துட்டு ரொம்ப ஆவரேஜாக பதினஞ்சு ரூபா தாங்க போகுது அப்படின்னாலும் கூட ஒரு செடி வந்துட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஐநூறுரூவா வருமானம் கொடுக்கக்கூடியது. ஒரு ஏக்கருக்கு அடர்நடவு முறையில் வந்துட்டு ஏழுக்கு ஏழுங்கிற இடைவெளியில் எட்நூறு செடிகள் வரைக்கும் நம்ம வந்து சாகுபடி பண்ணலாம். அப்போ எட்டஞ்சா கிட்டத்தட்ட நாற்பது நாலு லட்ச ரூபா வரைக்கும் எளிமையாக வந்து சந்தைப்படுத்தக்கூடிய, அதாவது கிலோ பத்து ரூபாய்க்கு போனாலே நாலு லட்ச ரூபா வரைக்கும் சந்தைப்படுத்தி சாகுபடி பண்ணி சக்ஸஸ் பண்ணக்கூடிய இது போல வந்து வீரிய ரக தொழில்நுட்பங்களை வந்து உழவி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. நாம வந்து வெறும் செடியை மட்டும் கொடுக்கறது இல்ல, யாருமே வந்து சயான் எங்க செலக்ட் பண்றாங்கன்னு சொல்லி காட்ட மாட்டாங்க. நம்ம ச-, சப்போட்டாவிலே நம்ம வந்து உதாரணத்துக்கு காமிச்சோம், இது போல வீரிய ரக நாற்றுகள் வந்து நம்ம வந்துட்டு செலக்ட் பண்ணி நம்ம வந்து சயான் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு அது போல வீரிய ரக சயானை வந்து நம்ம வந்து செலக்ட் பண்றோம். ஒரு செடியில இல்ல, அடுத்த செடியில இல்ல, நீங்க வந்து பார்க்கலாம். இது போல கொடுக்கக்கூடிய அத்தனை செடிகளையும் பார்த்தீங்கன்னா அது வந்துட்டு உங்களுக்கு வந்து பிஞ்சுகளோட வந்து கொடுக்குறோம். அப்ப கள்ளிப்பூச்சிகளா இருக்கட்டும், வெள்ளையா இருக்கட்டும், உங்களுக்கு நெமட்டோடா இருக்கட்டும், நூற்புழுவா இருக்கட்டும், நோயியல் மேலாண்மையா இருக்கட்டும், பூச்சி மேலாண்மையா இருக்கட்டும், இதை நேரடியா வந்து உங்க களத்துக்கு வந்து ஆய்வு செஞ்சு ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை வந்து உங்களுக்கு இலவச ஆலோசனை கொடுத்து, வெறும் சாகுபடி மட்டுமல்ல, நாற்று கொடுக்கறது மட்டுமல்ல, நாற்று கொடுக்கறதுக்கு வந்து நர்சரிஸ் நிறையா இருக்கு. நாற்று கொடுக்கணும் நட-, நடவுல இருந்து அறுவடையில இருந்து பூச்சிகள் மேலாண்மை, உர உர மேலாண்மை, நோய் மேலாண்மை எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை நேரடியாக களத்துக்கு வந்து இலவச ஆலோசனை கொடுத்து உழவி வந்துட்டு உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல் அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங் வந்து ரன் பண்ணி தருது. இது போல வந்து வீரிய ரக நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமா நீங்க வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளலாம். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.